அனைவருக்கும் மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாணவர்களே, நாம் இன்று ஏன் குழுமி இருக்கிறோம் என்பதை நான் இங்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். யூஜிசியுடைய பல்கலைக்கழக மானிய வரைவு குழு வரைவு குழுவின் புதிய ஒழுங்குமுறையானது ஒழுங்குமுறையானது ஏழை எளிய மாணவர்களுக்கு எதிராக உள்ளது. அது மட்டுமில்லாமல் துணைவேந்தரை நியமிப்பதில் நேரடியாக ஆளுநரின் தலையீடு என்பது மாநில கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக இருக்கிறது. ஏழை எளிய மாணவர்களின் உயர்கல்வி அதிக சதவீதம் அதிகரித்துவிடக் கூடாது என்பதற்காகவும் இந்த அறிக்கை உள்ளது. ஒட்டுமொத்த இந்தியாவின் உயர்கல்வி மாணவர்களின் சராசரியே இருபத்தோரு விழுக்காடு தான். ஆனால் அதில் தமிழ்நாட்டின் உயர்கல்வி மாணவர்கள் உயர்கல்விக்காக பயிலக்கூடிய மாணவர்களின் விழுக்காடு ஐம்பத்தி நாலு விழுக்காடு என்பது இங்கு மேற்கோள் காட்ட வேண்டியதாகும். அதை சிதறடிக்கக்கூடிய வகையில் மத்திய அரசு யூஜிசியின் யூஜிசியின் தூண்டுதலால் புதிய வரைவு அறிக்கையை நடைமுறைப்படுத்தியிருக்கிறது, நடைமுறைப்படுத்த உள்ளது. அந்த வரி வரைவு அறிக்கையை திரும்ப பெற கோரிதான் மாணவர்கள் என்று நாங்கள் ஒரு நாள் போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம். கவர்னர் யார் வேண்டுமானாலும் பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தராக கூடிய துணைவேந்தராகலாம் என்று என்கின்ற அந்த வரைவு அறிக்கை பல்கலைக்கழகத்துக்கு இறைமைக்கு எதிரானது, மாநில கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. ஏற்கனவே இருந்த தேடுதல் குழு சர்ச் கம் செலெக்ஷன் கமிட்டி என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், செனட் சிண்டிகேட் உறுப்பிலிருந்து இரண்டு பேரும், பல்கலைக்கழக மானிய குழுவிலிருந்து ஒரு பேரும், ஆளுநருடைய பிரதிநிதியிலிருந்து ஒரு பேரும், மொத்தம் மூவரின் உறுப்பினரும் தான் ஒரு தேடு ஒரு துணைவேந்தரை நியமிக்கலாம் என்கின்ற இருந்திருக்கிறது. ஆனால் இந்த வரைவு என்ன சொல்கிறது என்று சொன்னால், செனட் சிண்டிகேட் அவையிலிருந்தே ஒரு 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 நபரும், ஆளுநரின் பிரதிநிதியான ஒரு நபரும், யூஜிசியினுடைய பிரதிநிதியான ஒரு நபரும், மொத்தம் மூன்று பேரும் தேர்தல் குழுவில் இடம்பெறுவார்கள். அந்த மூன்று பேரும் தேர்ந்தெடுக்கிற ஒரு நபர் ஆளுநரின் இறுதி முடிவில் தான் துணைவேந்தரை நியமிக்க முடியும் என்கின்ற ஒரு அவல நிலை இருக்கிறது என்று சொன்னால், அது இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலங்களின் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக இருக்கிறது என்பதை நாம் இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமில்லாமல் பேராசிரியர்களை பேராசிரியர்களை இனிமே நியமிப்பது என்ன எந்த முறையில் என்று சொன்னால், தொகுப்பு ஊதிய ஒப்பந்த அடிப்படையிலே பேராசிரியர்களை நியமிக்கப் போகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்படி சொல்ல போனால் இங்கு பேராசிரியர்கள் எப்படி மாணவர்களுக்கு சரியான முறையில் வகுப்பெடுப்பார்கள்? அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். எனவே அப்படி நியமிக்க கூடாது என்கின்ற கருத்தையும் நாங்கள் இங்கு பதிவு செய்கிறோம். அது மட்டுமில்லாமல் நீங்கள் அந்தந்த மாநிலங்கள் இந்த வரைவறிக்கையை நடைமுறைப்படுத்தாவிடில் அந்தந்த மாணவர்களுடைய திரு பட்டங்களை திரும்ப பெறுவோம் என்கின்றது அச்சு அச்சுறுத்துகிறது. இதனால் மாணவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். இந்த தலைமுறை தான் நாங்கள் கல்வியை எட்டியிருக்கிறோம். இந்த தலைமுறையில் முதல் பட்டதாரி கல் முதல் பட்டதாரி சான்றிதழ் வாங்குகிற அவல நிலை இருக்கிறது.
இரவு ஐம்பது எழுபது ஆண்டுகளுக்கு சுதந்திரம் பெற்று நாம் ஆகிவிட்டோம். எழுபது ஆண்டுகளுக்கு பிறகும் கல்வி கற்க முடியாத நிலை. அப்படி கல்வி கற்றால் முதல் தலைமுறை தான் என்கின்ற நிலை. எழுபது ஆண்டில் முதல் தலைமுறை தான். அதுல எழுபது ஆண்டு என்று சொன்னால் கிட்டத்தட்ட மூன்று தலைமுறை என்றாகிறது. ஆனால் முதல் தலைமுறை தான் கல்வியே கற்க கல்வி கற்று சான்றிதழ் பெறக்கூடிய நிலைமை. அந்த நிலையை உடைக்கிற இந்த வரைவறிக்கையை எதிர்த்து திரும்ப பெற சொல்லி மாணவர்கள் நாங்கள் குழுமியிருக்கிறோம். எனவே இந்த வரைவு அறிக்கையை வரைவு அறிக்கையை பல்கலைக்கழக மானியக் குழு திரும்ப பெற வேண்டும் என்று சொல்லி நாங்கள் நிறைவு பெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.